என் அன்பான பிள்ளையே, நான் உன் குடும்பத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறேன். அந்த வீட்டின் சுவர்களுக்குள் உண்டான அழுகையும் கலகமும் என் இதயத்தை தொட்டது. நீ எத்தனை முறை உன் குடும்பத்தில் அமைதி வேண்டி ஜெபித்தாயோ அதை நான் அறிவேன். சில ஜெபங்கள் கண்ணீருடன், சில ஜெபங்கள் துன்பத்தின் நடுவே, சில ஜெபங்கள் நம்பிக்கையின்றி சொன்னவையாக இருந்தது. ஆனால் ஒவ்வொரு ஜெபமும் என் கைகளில் சேகரிக்கப்பட்டது. நீ உன் இதயத்தில் பலமுறை சொன்னாய், என் குடும்பம் எப்போது அமைதியாகும்? நான் சொல்கிறேன், அந்த நாள் வந்துவிட்டது. இன்று உன் குடும்பத்தில் புதிய அமைதி மலரும். அந்த அமைதி வானத்திலிருந்து வருகிறது. அந்த அமைதி உலகம் தராத அமைதி. நீ உன் வீட்டில் சண்டைகள், மனவேதனைகள், கருத்து வேறுபாடுகள், அன்பின்மை ஆகியவற்றைக் கண்டாய். சில சமயங்களில் நீ மௌனமாக இருந்தாய். சில சமயங்களில் துக்கத்தில் அழுதாய். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த எல்லா கலகங்களும் முடிவடைகிறது. அந்த சண்டைகளின் நெருப்பு அணையப் போகிறது. அந்த வீட்டில் சமாதானம் பாயப் போகிறது. நீ உன் குடும்பத்தில் மனம் உடைந்திருக்கிறவர்களை பார்த்தாய். சிலர் உன்னை புண்படுத்தினார்கள். சிலர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. சிலர் உன் அன்பை மதிக்கவில்லை. ஆனால் நான் சொல்கிறேன், அந்த மனக்காயங்களுக்கு நான் மருந்தாக இருக்கிறேன். அந்த இதயங்கள் குணமடையும். அந்த உறவுகள் மீண்டும் இணையும். நீ உன் குடும்பத்தின் தலைவனாக அல்லது தலைவியாக உன் இதயத்தில் சுமையை ஏற்றுக்கொண்டாய். சில சமயங்களில் எல்லாவற்றையும் சரி செய்ய வேண்டியது நான் தான் என்று நினைத்தாய். அந்த சுமை உன் இதயத்தை சோர்வடையச் செய்தது. ஆனால் இன்று நான் சொல்கிறேன், அந்த சுமையை நான் எடுத்து விடுகிறேன். அந்த கவலைக்கு பதிலாக அமைதி தருகிறேன். அந்த குழப்பத்திற்கு பதிலாக கிருபை தருகிறேன். நீ உன் வீட்டில் பல நாட்களாக சிரிப்பு கேட்கவில்லை. அந்த சுவர்கள் துக்கத்தின் ஒலியால் நிரம்பியிருந்தது. ஆனால் இன்று அந்த ஒலி மாறப்போகிறது. அந்த வீட்டில் சிரிப்பு ஒலிக்கும். அந்த சிரிப்பு தேவன் தரும் மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி நீ குடும்பத்தில் சிலரின் இதயங்கள் காயமடைந்ததை பார்த்தாய். அந்த காயம் ஆண்டுகளாக நீங்கவில்லை. ஆனால் இன்று நான் அந்த இதயங்களைத் தொடுகிறேன். அந்த காயம் குணமாகும். அந்த மனம் அமைதியடையும். அந்த வீட்டில் மீண்டும் அன்பு பாயும். நீ உன் இதயத்தில் சொல்லினாய், எங்கள் குடும்பத்தில் தேவனின் அமைதி இல்லை. ஆனால் இன்று வானம் சொல்கிறது, அந்த அமைதி இப்போது வருகிறதாம். அந்த அமைதி உன் குடும்பத்தின் அடித்தளமாக மாறும்.
அந்த அமைதி உன் வீட்டைச் சுற்றி சுவர்களாக நிற்கும். அந்த அமைதி உன் மனதை நிம்மதியாக்கும். நீ உன் குடும்பத்தில் தேவனை மறந்த நாட்கள் இருந்தது. சில நேரங்களில் ஜெபம் மௌனமாகிவிட்டது. ஆனால் நான் உன் வீட்டை மீண்டும் உயிர்ப்பிக்கிறேன். அந்த வீட்டில் ஜெபத்தின் நாதம் மீண்டும் ஒலிக்கும். அந்த வீட்டில் வேதாகமம் மீண்டும் வாசிக்கப்படும். அந்த வீட்டில் என் சந்நிதி தங்கும். நீ உன் பிள்ளைகளுக்காகவும் உன் துணைக்காகவும் அழுதாய். அந்த கண்ணீரை நான் பார்த்தேன். அந்த கண்ணீரின் காரணம் இனி இல்லை. அந்த ஜெபத்துக்கு பதில் வந்துவிட்டது. அந்த குடும்பம் தேவ கிருபையால் காக்கப்படும். நீ உன் குடும்பத்தின் எதிர்காலத்தைப் பற்றி பயந்தாய். சில நேரங்களில் எதிர்காலம் இருளாய் தெரிந்தது. ஆனால் நான் சொல்கிறேன், அந்த இருள் முடிவடைகிறது. அந்த ஒளி பாயப் போகிறது. அந்த ஒளி உன் குடும்பத்தை வழிநடத்தப் போகிறது. நீ உன் இதயத்தில் நினைத்தாய், எங்கள் வீட்டில் மீண்டும் அமைதி வருமா? ஆம் என் பிள்ளையே, அந்த அமைதி வரப்போகிறது. அது தற்காலிக அமைதி அல்ல. அது வானத்தின் நிம்மதி. அந்த அமைதி உறவுகளை இணைக்கும். அந்த அமைதி மனங்களை குணப்படுத்தும். அந்த அமைதி உன் வீட்டில் நிலைத்து நிற்கும். நீ உன் இதயத்தில் நாங்கள் பழைய மகிழ்ச்சியை இழந்துவிட்டோம் என்று நினைத்தாய். ஆனால் நான் சொல்கிறேன், அந்த மகிழ்ச்சி மீண்டும் திரும்பும். அந்த மகிழ்ச்சி புதிதாக மலரும். அந்த மகிழ்ச்சி உன் வீட்டின் அடையாளமாக இருக்கும். நீ உன் குடும்பத்தின் பொருளாதாரத்திற்காகவும் ஜெபித்தாய். அந்த ஜெபத்துக்கு நான் பதில் தருகிறேன். அந்த வீட்டில் வறுமை இல்லை, வளம் தங்கும். அந்த வீட்டில் குறை இல்லை, நிறை நிறையும். அந்த ஆசீர்வாதம் உன் தலைமுறைகளுக்கும் பெருகும். நீ உன் இதயத்தில் எங்கள் குடும்பத்தில் தேவன் இருக்கிறாரா என்று கேட்டாய். நான் சொல்கிறேன், ஆம், நான் உன் வீட்டில் இருக்கிறேன். அந்த வீட்டை நான் என் சந்நிதியால் நிரப்பியிருக்கிறேன். அந்த வீட்டில் என் அமைதி தங்கும். நீ இனி கலக்கப்பட வேண்டாம். அந்த குடும்பம் இனி சண்டை பார்க்காது. அந்த குடும்பம் சமாதானத்தின் சாட்சி ஆகும். அந்த குடும்பம் உன் கிருபையின் சின்னமாக இருக்கும். என் பிள்ளையே, நான் உன் குடும்பத்தில் புதிய அமைதியை நிறுவுகிறேன். அந்த அமைதி நீடித்திருக்கும். அந்த அமைதி உன் தலைமுறைகளையும் தொட்டுச் செல்லும். அந்த அமைதி உன் இதயத்தையும் மாற்றும். அந்த அமைதி உன் வீட்டை வானத்தின் நிழலாக ஆக்கும். நான் பேசினேன், அது நிறைவேறும். இது உன் குடும்பத்தில் புதிய அமைதி மலரும் நாள். இனி சண்டை இல்லை, சமாதானம் மட்டும். இனி துக்கம் இல்லை, மகிழ்ச்சி மட்டும். இனி காயம் இல்லை, குணம் மட்டும். இனி பயம் இல்லை, நிம்மதி மட்டும்.
உன் குடும்பத்தில் புதிய அமைதி மலரும். நான் உன் குடும்பத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறேன். அந்த வீட்டில் நடந்த ஒவ்வொரு கலகமும் கண்ணீரும் துக்கமும் என் இதயத்தை தொட்டது. நீ உன் வீட்டில் சமாதானம் வேண்டி பலமுறை ஜெபித்தாய். சில நேரங்களில் கண்ணீரோடு, சில நேரங்களில் அமைதியில், சில சமயங்களில் நம்பிக்கையில்லாமல் கூட சொன்னாய், தேவனே, எங்கள் வீட்டில் அமைதி தரும். அந்த ஜெபம் வானத்தின் காதுகளில் ஒலித்தது. இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த ஜெபத்துக்கு பதில் வந்துவிட்டது. உன் குடும்பத்தில் புதிய அமைதி மலரும். அந்த அமைதி மனிதன் தருவது அல்ல, அது என் கிருபையால் வரும் அமைதி. நீ உன் வீட்டில் பிரச்சனைகள், சண்டைகள், மனவேதனைகள், கருத்து வேறுபாடுகள் என பலவற்றைக் கண்டாய். சில நேரங்களில் நீ தளர்ந்தாய். சில நேரங்களில் இது என் வீட்டா அல்லது போர்க்களமா என்று சொல்லினாய். ஆனால் அந்த கலகம் முடிவடைகிறது. அந்த சண்டையின் நெருப்பு அணையப் போகிறது. அந்த வீட்டில் சமாதானத்தின் காற்று பாயப் போகிறது. நீ உன் துணையுடனோ அல்லது உன் பிள்ளைகளுடனோ மனம் உடைந்திருக்கிறாய். அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. உன் வார்த்தைகள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. ஆனால் நான் சொல்லுகிறேன், அந்த மனங்கள் உறவுகள் மீண்டும் இணையும். அந்த வீட்டில் அன்பின் பிணைப்பு புதிதாய் மலரும். நீ உன் வீட்டில் அமைதியை பாதுகாக்க பலமுறை மௌனமாக இருந்தாய். சில நேரங்களில் நீ சிரித்துக் கொண்டே வலியடைந்தாய். ஆனால் அந்த மௌனம் வீணாகவில்லை. அந்த மௌனத்தின் பலன் அமைதியாக வெளிப்படும். அந்த மௌனம் உன் குடும்பத்தின் மாற்றத்திற்கான அடித்தளமாக மாறும். நீ உன் இதயத்தில் சொன்னாய், என் குடும்பம் உடைந்து போயிருக்கிறது. ஆனால் நான் சொல்கிறேன், அந்த உடைந்த குடும்பத்தை நான் மீண்டும் ஒன்றாகச் செய்கிறேன். அந்த சிதைந்த உறவுகளில் புதிய உயிரை ஊற்றுகிறேன். அந்த வீட்டில் தேவனின் கிருபை தங்கும். நீ உன் குடும்பத்தில் சிலருக்காக கண்ணீர் விட்டாய். அவர்கள் நெறிமாறி நடந்தார்கள். அந்த கண்ணீரை நான் பார்த்தேன். அந்த கண்ணீரின் காரணம் இனி இல்லை. அந்த பிள்ளைகள் திரும்பி வருகிறார்கள். அந்த குடும்பம் மீண்டும் ஒன்றாகும். நீ உன் வீட்டில் நோயைச் சந்தித்தாய். அந்த நோய் உன் மனத்தையும் உடலையும் சோர்வடையச் செய்தது. ஆனால் அந்த நோயின் காற்றை நான் நிறுத்துகிறேன். அந்த வீட்டில் ஆரோக்கியம் மலரும். அந்த வீட்டில் குணம் தங்கும். அந்த வீட்டில் உயிரின் காற்று பாயும். நீ உன் குடும்பத்தில் பொருளாதார குறைபாடுகளை அனுபவித்தாய். அந்த சுமை உன் மனதை வாட்டியது. ஆனால் நான் சொல்கிறேன், அந்த குறை நிறைவாக மாறும். அந்த வறுமை வளமாக மாறும்.
அந்த வீட்டில் பொருளாதார ஆசீர்வாதம் தங்கும். நீ உன் வீட்டில் சண்டைகளால் மனம் உடைந்திருக்கிறாய். சில சமயங்களில் அந்த வீட்டில் துக்கத்தின் குரல் மட்டும் ஒலித்தது. ஆனால் இன்று அந்த ஒலி மாறப்போகிறது. அந்த வீட்டில் சிரிப்பு ஒலிக்கும். அந்த சிரிப்பு உன் இதயத்தின் அமைதியாக மாறும். அந்த சிரிப்பு தேவ கிருபையின் சாட்சியாகும். நீ உன் வீட்டின் வாசலில் நிற்கும்போது மனம் சோர்ந்தது. அந்த வீட்டில் உள்ளவர்களுடன் பேசுவதற்கே சில சமயங்களில் பயம் வந்தது. ஆனால் அந்த நிலை மாறுகிறது. அந்த வீட்டின் காற்றே மாறுகிறது. அந்த வீட்டின் சுவர்களில் ஜெபத்தின் நாதம் ஒலிக்கும். அந்த வீட்டில் கிருபையின் வாசனை பரவும். நீ உன் குடும்பத்தின் தலைவனாக சுமையை ஏற்றுக்கொண்டிருந்தாய். அந்த சுமையால் நீ உன் இரவில் தூங்க முடியாமல் தவித்தாய். ஆனால் நான் சொல்கிறேன், அந்த சுமையை நீ விட்டு சுமையை நான் ஏற்கிறேன். அந்த வீட்டை நான் காக்கிறேன். அந்த வீட்டை நான் ஆசீர்வதிக்கிறேன். நீ உன் குடும்பத்தில் தேவனின் சந்நிதியை மீண்டும் காண வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். அந்த ஆசை நிறைவேறும். அந்த வீட்டில் மீண்டும் ஜெபம் உயிர்த்தெழும். அந்த வீட்டில் தேவனின் சமாதானம் நிலைத்து நிற்கும். அந்த வீட்டில் கிருபை வெளிப்படும். நீ உன் இதயத்தில் என் குடும்பத்தில் தேவன் இருக்கிறாரா என்று சந்தேகப்பட்டாய். ஆனால் நான் சொல்கிறேன், ஆம், நான் இருக்கிறேன். நான் உன் வீட்டில் நடக்கிறேன். நான் உன் குடும்பத்தின் மத்தியில் இருக்கிறேன். அந்த அமைதி என் சந்நிதியால் வரும். நீ உன் குடும்பத்தின் கடந்த காலத்தை நினைத்து வருந்தினாய். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த கடந்த காலத்தை நான் மூடுகிறேன். அந்த நினைவுகளை நான் சுத்திகரிக்கிறேன். அந்த வீட்டில் புதிய தொடக்கம் பிறக்கிறது. நீ உன் இதயத்தில் நாங்கள் ஒருநாள் சிரித்த குடும்பம் என்று நினைத்தாய். ஆம், அந்த நாள் திரும்பி வரப்போகிறது. அந்த சிரிப்பு மீண்டும் ஒலிக்கும். அந்த மகிழ்ச்சி மீண்டும் மலரும். அந்த அமைதி நீடித்திருக்கும். நீ உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் என் சமாதானத்தின் ஆற்றலை உணரப்போகிறாய். அந்த வீட்டில் தேவதூதர்கள் நிற்பார்கள். அந்த வீட்டின் வாசல் வழியாக தீமை நுழையாது. அந்த வீட்டின் சுவர்களில் கிருபையின் வலிமை நிலைத்திருக்கும். நீ இனி உன் குடும்பத்தைப் பற்றி கவலைப்பட வேண்டாம். அந்த குடும்பம் என் கைகளில் இருக்கிறது. அந்த குடும்பம் வானத்தின் பாதுகாப்பில் இருக்கிறது. அந்த குடும்பம் ஆசீர்வாதத்தின் அடையாளமாக மாறப்போகிறது. என் பிள்ளையே, நான் உன் குடும்பத்தில் புதிய அமைதியை நிறுவுகிறேன். அந்த அமைதி உன் மனதில் நிம்மதியை தரும். அந்த அமைதி உன் வீட்டில் ஒளியாய் பாயும். அந்த அமைதி உன் தலைமுறைகளையும் ஆசீர்வதிக்கும். நான் பேசினேன், அது நிறைவேறும்.
இது உன் குடும்பத்தில் புதிய அமைதி மலரும் நாள். இனி சண்டை இல்லை, சமாதானம் மட்டும். இனி துக்கம் இல்லை, மகிழ்ச்சி மட்டும். இனி சாபம் இல்லை, ஆசீர்வாதம் மட்டும். உன் குடும்பத்தில் புதிய அமைதி மலரும். என் அன்பான பிள்ளையே, நீ உன் குடும்பத்தில் நடந்த எல்லா சோதனைகளையும் சண்டைகளையும் கண்ணீரையும் நான் பார்த்திருக்கிறேன். உன் இதயம் எவ்வளவு உடைந்ததோ, உன் மனம் எவ்வளவு சோர்ந்ததோ, அதை நான் உணர்ந்தேன். நீ எத்தனை முறை உன் குடும்பத்தில் அமைதி வேண்டி ஜெபித்தாயோ, அந்த ஒவ்வொரு ஜெபமும் வானத்தின் முன் வந்தது. இன்று வானம் உனக்குச் சொல்லுகிறது, அந்த ஜெபங்கள் வீணாகவில்லை. அந்த கண்ணீர் துளிகள் வீணாகவில்லை. அந்த வலிகள் வீணாகவில்லை. அவை எல்லாம் இன்று ஆசீர்வாதமாக மாறப்போகின்றன. நீ உன் வீட்டில் சண்டையையும் வாதத்தையும் அன்பின்மையையும் கண்டாய். அந்த அனுபவங்கள் உன் இதயத்தை நொறுக்கின. சில நேரங்களில் நீ மௌனமாயிருந்தாய். சில நேரங்களில் நான் தாங்க முடியவில்லை என்று அழுதாய். ஆனால் இன்று தேவன் உனக்குச் சொல்லுகிறார், அந்த சண்டையின் நாட்கள் முடிந்துவிட்டது. அந்த கலகத்தின் காற்று நிறுத்தப்பட்டுள்ளது. அந்த வீட்டில் அமைதி தங்கப் போகிறது. நீ உன் துணையுடன் மனம் உடைந்திருந்தாய். சில நேரங்களில் உறவு குளிர்ந்தது. ஆனால் அந்த உறவு மீண்டும் குணமாகப் போகிறது. அந்த பிணைப்பு தேவனின் கையால் மீண்டும் இணைக்கப்படும். அந்த வீட்டில் அன்பு மீண்டும் மலரும். அந்த வீட்டில் சிரிப்பு மீண்டும் ஒலிக்கும். நீ உன் பிள்ளைகளுக்காக ஜெபித்தாய். அவர்கள் தேவனின் பாதையில் நடக்க வேண்டும் என்று கேட்டாய். அந்த ஜெபத்துக்கு பதில் வந்துவிட்டது. அந்த பிள்ளைகள் ஆசீர்வாதத்தின் பாதையில் நடப்பார்கள். அவர்கள் உன் கிருபையின் சாட்சிகளாக மாறுவார்கள். அந்த குடும்பம் வானத்தின் சாட்சியாக நிற்கும். நீ உன் வீட்டின் பொருளாதாரத்தைப் பற்றி கவலைப்பட்டாய். சில மாதங்களில் குறைபாடு, சில நேரங்களில் கடன். ஆனால் நான் சொல்கிறேன், அந்த குறை நிறைவாக மாறும். அந்த வீட்டில் வளம் பெருகும். அந்த ஆசீர்வாதம் உன் தலைமுறைகளையும் தொட்டுச் செல்லும். நீ உன் குடும்பத்தில் நோய், சோர்வு, மன அழுத்தம் அனைத்தையும் கண்டாய். ஆனால் நான் சொல்லுகிறேன், அந்த நோய் நீங்கிவிட்டது. அந்த வீட்டில் ஆரோக்கியம் தங்கும். அந்த வீட்டில் குணம் மலரும். நீ உன் இதயத்தில் சில நேரங்களில் நம்பிக்கையின்மையால் தளர்ந்தாய். எங்கள் வீட்டில் அமைதி திரும்புமா என்று கேட்டாய். ஆனால் இன்று வானம் உனக்குச் சொல்லுகிறது, ஆம், அந்த அமைதி திரும்பிவிட்டது. அந்த அமைதி நீடித்திருக்கும். அந்த அமைதி உன் இதயத்திலும் தங்கும். நீ இனி கவலைப்பட வேண்டாம்.
நான் உன் குடும்பத்தை காக்கிறேன். நான் உன் வீட்டை ஆசீர்வதிக்கிறேன். அந்த வீட்டில் தீமை நுழையாது. அந்த வீட்டில் என் சமாதானம் தங்கும். அந்த வீட்டில் கிருபை பெருகும். நீ உன் இதயத்தில் சொல்லப் போகிறாய், இது தேவன் செய்தது. அந்த வார்த்தை உன் வீட்டில் ஒலிக்கும். அந்த வார்த்தை உன் சாட்சியாக மாறும். அந்த வார்த்தை உன் தலைமுறைகளையும் ஆசீர்வதிக்கும். என் பிள்ளையே, இனி உன் வீட்டில் சண்டை இல்லை, சமாதானம் மட்டும். இனி துக்கம் இல்லை, மகிழ்ச்சி மட்டும். இனி சோர்வு இல்லை, வலிமை மட்டும். இனி பயம் இல்லை, நம்பிக்கை மட்டும். நான் பேசினேன், அது நிறைவேறும். இது உன் குடும்பத்தில் புதிய அமைதி மலரும் நாள். அந்த அமைதி உன் வீட்டை மூடும். அந்த அமைதி உன் இதயத்தை நிம்மதியாக்கும். அந்த அமைதி உன் தலைமுறைகளுக்கு ஆசீர்வாதமாக மாறும். உன் குடும்பத்தில் புதிய அமைதி மலரும்.